தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi ஆறாம் நாள், புள்ளும் சிலம்பின காண் என்ற திருப்பாவையின் ஆறாவது பாசுரத்தை பார்க்கவிருக்கின்றோம். அதற்கு முன்னாடி ஒரு சில விளக்கங்கள். நேற்றைக்கு வந்து மக்கள் பாரதம் பதிவேற்ற முடியவில்லை, மன்னிக்கணும் நண்பர்களே. இரண்டு காரணங்கள். ஒண்ணு வந்து நேற்றைக்கு ஜாம்பவான்ல அந்த பதிவு ஏற்றுவதற்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு தான் அதை பப்ளிஷ் பண்ண முடிஞ்சது. ஒரு சில டெக்னிக்கல் ரீசன்ஸ், அந்த குளறுபடினால ரெக்கார்டிங் தாமதமாகிவிட்டது. அது ஒரு காரணம். அதனால தான் நேற்றைக்கு பதிவு ரெக்கார்ட் பண்ண முடியவில்லை. இன்னொன்னு என்னன்னா, இந்த மக்கள் பாரதம் காலையில பதிவு போடும் போது இருக்கிறத விட மாலையில வந்து நண்பர்கள் குறைவாகத்தான் பார்க்கின்றார்கள். மேபி மாலையில வந்து அரசியல் விஷயங்கள், வீடியோக்கள் நிறைய ரிலீஸ் ஆகுறதுனால இதை பார்க்கறது குறையுதோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள்ல நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் ஐயோ அதெல்லாம் பார்க்கலையே அப்படின்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. அதனால இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாண விருந்துக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, சொந்தக்காரங்க, ஊர் ஜனங்கள்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த முறுக்கு, அதிரசம், அந்த பட்சணம் எல்லாம் கட்டி கொடுக்கணும். வந்தவங்க ஒரு பத்து நாள் இருந்து சந்தோஷமா பேசிட்டு போவாங்க. அதனால அங்க துருபதன் வீட்டுல கொஞ்சம் பிஸியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதனால markazhi முடியும் வரைக்கும் காலை thiruppavai மட்டும் பதிவு போடலாம் அப்படின்னு இருக்கும் நண்பர்களே. தை மாதத்திலிருந்து மக்கள் பாரதம் மீண்டும் தொடரும். இதை நண்பர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது, அன்றைக்கு வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். பேராசிரியர் சொன்னதுல என்ன தவறு, அதுக்கப்புறமா அந்த ஐந்து எழுத்து வார்த்தை என்ன அப்படின்னு. சரி, நான் எதுக்கு வெயிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் எத்தனை பேர் பதில் சொல்றாங்க அப்படின்னு. பட் நண்பர் பத்மினி ராமசுவாமி அவர்கள் மட்டும்தான் சரியான விடையை கொடுத்திருந்தார்கள், சுவரொட்டி அப்படின்னு. அந்த குறிப்பிலேயே அதற்கான விடை இருக்கின்றது. குட்டி சுவரில் ஒட்டி கொண்ட ரொட்டி துண்டு, அந்த சுவ ரொட்டி அதுதான். கிட்டத்தட்ட முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாம் பார்த்த வினாடி வினா நிகழ்ச்சி நண்பர்களே. இத்தனை வருஷம் கழிச்சும் என் மனசுல அப்படியே பச்சக்குன்னு ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா அந்த காலத்துல அந்த நிகழ்ச்சிகள்லாம் எந்த அளவுக்கு உபயோகமானதாகவும் அதே சமயத்துல சுவாரஸ்யமானதாகவும் இருக்கு பாருங்க. இன்றைக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சி, அதுவும் வினாடி வினா அப்படின்றதே பார்க்க முடியல. இப்ப அதெல்லாம் யாரும் நடத்துறது இல்லை போல இருக்கு. ஏதோ கோன் பனேகா குரோர் பத்தி, ஆமா அது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது, இதை பார்க்கும் போதே தெரியும் அதுல என்ன தவறு அப்படின்னு. நாம இன்னி வரைக்கும் சுவற்றில் நோட்டீஸ் ஒட்டாதீர், சுவற்றில் விளம்பரம் செய்யாதீர் அப்படின்னு தான் நம்ம படிச்சு பழக்கம்.
ஆக்சுவலா சுவரில் அப்படின்னு தான் எழுதணும், சுவற்றில்னு எழுதக்கூடாது. அதனால தான் அந்த விவிஎஸ் கொடுத்த குறிப்பில கூட குட்டி சுவரில் ஒட்டி கொண்ட ரொட்டி தொண்டுன்னு சொல்லியிருப்பாரே தவிர குட்டி சுவற்றில்னு சொல்லியிருக்க மாட்டார். சோ அதை பார்த்தாலே இதுல என்ன தவறு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கு அந்த பாசுரத்துக்கு போலாம். நமக்காக பாடி கொடுப்பவர் ஸ்ரீ. இதுல பாருங்க, இன்று நாம பார்க்க போகும் பாசுரம் கொஞ்சம் வித்தியாசமானது. நேற்றைக்கு பார்த்த நம்ம ஐந்தாவது பாசுரம் வரைக்கும் கண்ணனது பெருமைகளை எல்லாம் கூறுகிறாள். அவன் அதை தருவான், இதை தருவான், அவன் அப்படிப்பட்டவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா இன்றைய பாசுரத்துல பாருங்க, இவ்வளோ சொல்லியும் தூங்கி நிக்கிறீங்களே, எழுந்து வரமாட்டீங்களா அப்படின்னு இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழிகளை எழுப்புகின்றாள் ஆண்டாள், பாடி எழுப்புகிறாள். பாட்டுன்ன உடனே எனக்கு வித்தியாசமான ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது நண்பர்களே. அதாவது நீங்க அந்த காலத்திலேருந்து வந்த தமிழ் படங்கள்லேருந்து இப்போ கடைசியா எப்போ வந்தது இந்த நடிகன் நினைக்கிறேன், புரட்சி தமிழன் சத்யராஜ். ஆமா, தமிழன், தமிழர்னு சொன்னா எடப்பாடியார் வந்துருவார், அந்த பட்டம் எனக்கு அப்படின்னு. ஆஹ் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் கதாநாயகர்கள் அவங்க வந்து பாட்டு வாத்தியார் வேஷம் போட்டுன்னு வீட்டுக்கு போறது அப்படின்றத நம்ம பாக்குறோங்க. சந்திரபாபு ஒரு படத்துல வந்து அவர் பெண் வேடம் அணிந்து கொண்டு பாட்டு வாத்தியார் மாதிரி போவாரு. அதை பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துல பாடுகின்ற பாடல்களை கூட வெஸ்டர்ன் டியூன்ல ரொம்ப அழகா அவர் பாடி காமிச்சிருப்பாரு. அவருடைய டேலண்ட்ன்றது வேற லெவல். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, பாட்டு வாத்தியார் அப்படின்றதுதான் வந்து நிறைய நம்ம கண்ணுல தென்படுகிறதே தவிர பாட்டு டீச்சர்னு நாம எங்க பாக்குறோம்? சார் டீச்சர் அப்படின்னா அது ஜெண்டர் நியூட்ரல். அந்த பாருங்க, நாமெல்லாம் கிராமத்து பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க. சார் அப்படின்னா அவர் ஆண், டீச்சர் அப்படின்னா பெண். இதுதான் வந்து நாங்க புரிஞ்சிருந்ததுங்க. அதனால பாட்டு டீச்சர் அப்படியே வச்சுப்போம். ஏங்க சரி, பாட்டு கத்து கொடுக்கின்ற பெண்கள் பாடகிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட கம்பேர் பண்ணும்போது, ரிலேட்டிவா பார்க்கும்போது பாட்டு வாத்தியார்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். பொதுவா ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, குரல் இனிமை அப்படின்னா அது பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு. சரி, அவங்களுடைய அந்த குரல் கட்டமைப்பு அந்த மாதிரி, அதனால ஆண்கள் குரல் மாதிரி கரடு முரடா இருக்கிறது கிடையாது. சோ குரல் இனிமை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா பாடகர்கள், ஆண் பாடகர்களுக்கு இருக்கிற ஒரு செல்வாக்கு அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு பெண் பாடகிகளுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஆணாதிக்கம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. பாடுறவங்க நல்லா இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா யாரா இருந்தாலும் நம்ம கேட்க போறாங்க. எம்கேடி மாதிரி, பி யு சின்னப்பா மாதிரி, நாங்க இன்னும் அந்த காலத்திலேயே போறேன் அப்படின்னு கேக்குறீங்களா? சரி ரைட்டு, எஸ்பிபி மாதிரி, கானகந்தர்வன் மாதிரி அப்படின்னா ஒரு கே பி சுந்தராம்பாள் சொல்லலாம்.
ஆனா அதுக்கப்புறம் ஜானகி, சுசீலா, வாணி ஜெயராம் அவங்கெல்லாம் வந்து அந்த உயரத்தை டச் பண்ணிட்டாங்களா? அதுதான் கேள்வி. இப்போ யேசுதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடக சங்கீத உலகத்திலும் கொடிகட்டி பறப்பவர், திரை இசையிலும் கொடிகட்டி பறப்பவர். சோ அந்த மாதிரி ரெண்டுத்திலையும் இருக்கிறவங்க அப்படின்றதும் ஒரு கிரைட்டீரியாவா வச்சுக்கணும். எம் கே டி பி யு சின்னப்பாலாம் அந்த மாதிரி தான். சோ அந்த அளவுக்கு பெண்கள் இல்லையே. ஏன் பாட்டு அப்படின்னாலே நமக்கு பெண்கள் தானே நினைவுக்கு வருகின்றது. ஏன்னா நம்ம பிறந்த உடனே நமக்கு தாலாட்டு பாடுவது நமது தாய் தான். அப்பா யாரும் வந்து பாடுறது கிடையாது. அப்பா பாடினா தூங்குற குழந்தை அப்படியே மூச்சின்னு ஓன்னு அலறும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா வித்தியாசமா ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. சுருளிராஜன் அவர்கள் படம்னு நினைக்கிறேன். அதுல வந்து அந்த குழந்தை தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து தாலாட்டு பாடுவாங்க. அப்ப அந்த குழந்தை, அது ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு இருக்கும், அது எழுந்து அம்மா நீ பாடாதம்மா பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லும். அப்புறம் சுருளிராஜன் வந்து பாடுவார்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டு அப்படின்றது அட்லீஸ்ட் நமது தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் இனிமையான எழுபது பாடல்கள் நிறைந்த படம் இப்படியெல்லாம் வந்து விளம்பரம் பண்ணியிருக்காங்க. பாட்டு இல்லாத படம் அப்படின்னா அது ஒரு பெரிய புதுமை அப்படின்ற மாதிரி தான் அறியப்பட்டது. அந்த காலத்துல வந்து அந்த நாள் வந்தது பாட்டு இல்லாம. அதுக்கப்புறம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடா சத்யராஜ், இந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான். பேசும் படம் வந்து டைலாகே இல்லாம வந்த படம். அப்போ பாட்டுன்றது கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனா எத்தனை பேர் வந்து ரியல் லைஃப்ல பாட்டு பாடினே இருக்கிறோம்? சினிமா பாட்டு பாடுறது சொல்லல, நம்மளது கருத்தை சொல்லணும் அப்படின்னா பாட்டு பாடி கருத்தை சொல்வது அப்படின்றதெல்லாம் சான்ஸே கிடையாதுங்க. சினிமால, நாடகத்து, அந்த காலத்து நாடகத்துல அதுல மட்டும்தான் நடக்கும். இப்போ இந்த பாட்டு எப்படி உருவாச்சு, இதுதாங்க எனக்கு ஒரு பெரிய கேள்வி. ஃப்ரெண்டு கிட்ட கேட்டப்போ, அந்த நண்பர்கள் இது வேற ஒருத்தர், இது என்ன அருணை, இது ஒரு பெரிய கேள்வியா? அதாவது முத முதல்ல ஒரு மனுஷன் தனியா போயிருப்பான். போயிருக்கும் போது அவனுக்கு பயமா இருந்திருக்கும். பயமா இருந்த உடனே அவன் எதையோ காய்ச்சி மூச்சுன்னு கத்திருப்பான். அதுக்கப்புறம் ரெகுலரா அங்க போக வேண்டிய நேரத்துல கத்தினே போயிருந்திருப்பான் போல இருக்கு. அது ஒரு டியூனா செட் ஆயிட்டு இருக்கும். அது ஒரு பாட்டாயிடுச்சு அப்படின்னா அப்படி கூட இருக்கலாம். ஆனா இந்த பாட்டுன்றது மனுஷங்களை விட இந்த பறவைகளுக்குத்தான் வந்து இன்பானா வந்திருக்குதுங்க. இந்த பறவை அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா முதல்ல பறவை இனங்களை ஒரு ஒன்பதாயிரமா பிரிச்சிருந்தாங்களாம். அதுக்கப்புறமா ஒரே இனம் மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை வரையறை செய்யும் போது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பறவை இனங்கள்னு கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்காங்களாம். அந்த ஒன்பதாயிரம் அப்படின்னு இருந்தப்போ ஆச்சரியம் என்னன்னா நாலாயிரத்தி ஐநூறு பறவை இனங்கள் தான் வந்து பாடக்கூடிய சக்தி பெற்றது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன ஆச்சரியமா இருக்குது. அப்ப மீதி எல்லாம் பாடாதா அப்படின்னா தெரியல. சரி, பறவைகள் எதுக்காக பாடணும்? நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாம என்ன நினைச்சுன்னுக்கிறோம், பொத்தாம்பதுல குயில் கத்துது அப்படின்னு. என்ன சார் குயில் கூவுதுன்னு சொல்லணும், நீங்க என்ன குயில் கத்துதுன்னு சொல்றீங்களா, அதுனா கழுதியா அப்படின்னு கேட்கலாம்.
பாரதியார் கூட அந்த குயில் கத்துறது அப்படின்ற அந்த மரபு சொற்றொடரை மாற்றி தான் எழுதியிருந்தார். ஆனா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கின்றது. அங்கே கத்தும் குயிலோசை அப்படின்னு எழுதியிருந்தார். இது கூட நிறைய பேர் கேட்டாங்க, என்ன கத்தும் குயிலோசை, கூவும் குயிலோசைன்னு தானே சொல்லியிருக்கணும் அப்படின்னா, பக்கத்துல மனசுக்கு பிடித்த பத்தினி பெண் இருக்கும் பொழுது அவளோட பேச்சு தான் எனக்கு கானம், மத்ததெல்லாம் கத்துற கழுத குரலாதான் கேட்கும். புரியுதுங்களா இப்ப வித்தியாசம்? அதனால தான் பாரதியார் வந்து கத்தும் குயிலோசை அப்படின்னு சொன்னார். ஆனா இந்த பறவைகள் வந்து பல பல காரணங்களுக்காக குரல் எழுப்புகின்றன, பாடுகின்றன. ஒண்ணு வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த மாதிரி பாடுகின்ற பறவைகளும் இருக்கின்றன. அதுக்கப்புறம் ஆபத்தை வெளிக்காட்டுவதற்காக, அந்த ஆபத்திலேயே கூட பலவிதமான ஆபத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு. ஆஹ் அங்க ஊர்ல இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பறவை கத்தின சத்தம் கேட்ட உடனே அங்கேயே இருக்கின்ற நண்பர், பாம்பு வருது, உஷாரா இருங்க, கதவெல்லாம் சாத்தி வைங்க, ஜன்னல்லாம் சாத்தி வைங்க அப்படின்னாரு. நம்ம அதை விட்டு ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம்ல, எப்படி சொல்ற அப்படின்னோடனே அது வேற அந்த பறவை கத்துது. பறவை எப்போ ஒண்ணுதான் கத்தும். இல்ல இல்ல, பாம்பு வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரி கத்தும் அப்படின்னாரு. அந்த பாம்பு வந்து அது முட்டையை தின்றதுக்காக வரலாம், இல்ல பறவையை பிடிச்சி முழுங்கிறதுக்காக வரலாம், எதுக்காக ஒன்னா வரலாம். பாம்பு என்பதை மற்ற பறவைகளுக்கு குறிப்பிடுவதற்காக அந்த மாதிரி கத்துமா. அதை கூட அந்த வித்தியாசத்தை கூட ரொம்ப நுட்பமா ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க அங்க இருக்கின்ற மனிதர்கள். சோ ஒவ்வொரு ஆபத்துக்கும் ஒவ்வொரு விதமாக கத்துகிற வழக்கம் எல்லாமும் பறவைகள்ல இருக்குதுங்க. ஆனா நமக்கு அந்த வித்தியாசம் எல்லாம் புரிவதே கிடையாது. அதே மாதிரி சோகத்தில் கத்துவது அப்படின்றது கூட சரி, பாடுவது அப்படின்றது கூட இருக்குமா. பட் பெரும்பாலும் அந்த பெண் அதை மயக்குவதற்காக பாடுவது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கின்றது. சரி, நமக்கு வந்து பாட்டு வாத்தியார் அவர் தாங்க வந்து பாட்டு கத்துக் கொடுக்கிறார். இது நண்பர் சொன்ன மாதிரி எங்கேயோ தனியா போகும்போது பைத்துல கத்த ஆரம்பிச்சா அது பாட்டா வந்துச்சு. இந்த பறவைகள்லாம் எப்படி பாட ஆரம்பிச்சது அப்படின்னா கம்யூனிகேஷன் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம வந்து மற்றவங்களுக்கு கன்வே பண்ணணும், அது நமக்கு பாட்டாக தெரிகின்றது, அவ்வளவுதான். பட் இது யார் கத்து கொடுப்பாங்க? அது எப்படி பறவையிலேயே அந்த பாட்டு வந்துருமா அப்படின்னா அங்கதான் நண்பர்களே ஆச்சரியம் இருக்கின்றது. கிடையாது. ஒரு பறவை முட்டையிலிருந்து குஞ்சு பொறிச்சு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனே எடுத்துட்டு வந்து நீங்க கூண்டுல போட்டு வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா மேபி ஆபத்து வரும்போது கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்தலாமே தவிர அந்த பாட்டு அப்படின்றது முழுவதுமாக வராது அப்படின்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். ஏன்னு கேட்டா அந்த குஞ்சு பறவை இருக்கு இல்லையா, அது வந்து அந்த பேரண்ட் பறவைகள் அதுகிட்டே இருந்து தான் இந்த பாட்டை கற்றுக்கொள்கிறது. சுத்தி இருக்கிற பறவைகள் அதுங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் அதுல இருந்து தான் இதெல்லாம் கத்துக்குது. சோ அது இல்லை அப்படின்னா அதுக்கு வராது அப்படின்னு. இதுல முக்கியமான ஒரு ஆச்சரியம், அந்த குஞ்சு பறவைகள் பாட்டு கத்துக்குது இல்ல, அப்பா பறவைகள் ஆண் பறவைகள் இதுகிட்டேந்து தான் வந்து பாட்டு கத்துக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இல்லைங்க, தாய் பறவை தானே வந்து இற ஊட்ட போகுது அப்படின்னா, அப்படி இல்லை, இந்த பாட்டுன்ற விஷயம் அப்பா பறவையிடம் இருந்துதான் குழந்தை பறவை கற்றுக்கொள்கிறது அப்படின்றாங்க. அப்பதான் நினைச்சேன், சோ இந்த விஷயம் வந்து நாமளும் ஒரு விலங்கு தானே, அப்படியே நமக்கு வந்திருக்கு. அதனால தான் சினிமால தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மிகப்பெரிய அறிவியல் உண்மையை வந்து நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கின்றோம். பாட்டு வாத்தியார் ஆம்பளை கிட்டேன்னு தான் பாட்டு கத்துக்கிறது, இந்த பறவை இனங்கள் கூட அப்படின்ற விஷயத்தை எவ்வளவு சுலபமா சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? சரி, இன்னைக்கு என்ன வந்து பாட்டை பத்தியே பேசினுக்கிறேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு புல்லும் சிலம்பின கான், அந்த பறவைகள் அதுங்கெல்லாம் வந்து கத்தன்னு சொல்லக்கூடாது, பாட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இதை வைத்துத்தான் ஆண்டாள் தோழிகளை இன்னுமா எழுந்துக்கல அப்படின்னு கேக்குறான். முதல்ல இந்த பாசுரத்தை கேளுங்க.
புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரறவும் கேட்டில்லையோ. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரறவும் கேட்டில்லையோ. பிள்ளையழுந்திராய் பேய்முலை நெஞ்சுண்டு, பிள்ளையழுந்திராய் பேய்முலை நெஞ்சுண்டு, கள்ளச்சகடம் கல கழிய காலோச்சி, கள்ளச்சகடம் கல கழிய காலோச்சி. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த அடி என்ற பேரறவும், மெல்ல எழுந்த அடி என்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தலோரம் பாவாய், உள்ளம் புகுந்து குளிர்ந்தலோரம் பாவாய்.
ரைட், புல்லும். புல்லும்னா என்ன சார், புல்லுன்னா என்ன சார் அப்படின்னா, இந்த தலைமுறைக்கு வந்து பல பேருக்கு நிச்சயமா அது அர்த்தம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். புல் அப்படின்னா பறவை இனங்கள் அப்படின்னு அர்த்தம். புல்லும் சிலம்பின கான் அப்படின்னா அந்த பறவைகளும் கத்த ஆரம்பித்து விட்டன. இது உள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருப்பாங்க போல இருக்குது, நான் காலங்கத்தால விடியறதுக்கு முன்னாடியே வந்து எழுப்பி நிற்கிறிய அப்படின்னு. இந்த ஹாஸ்டல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது ஒரே ஒரு பையன் இருப்பான், காலங்கத்தால எழுந்துக்கிறதுன்னு அவனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே பிராக்டிஸ் ஆயிட்டு இருக்குங்க. எழுந்து உக்காந்துக்கின்னு என்ன பண்றது, ஒரு நாலஞ்சு நாள் மத்தவங்களை எழுப்பி பார்ப்பான், எவனும் எழுந்துருக்க மாட்டாங்க. அதனால இவன் என்ன பண்ணுவான், எழுந்துக்கின்னு லைட்டை போடுவான், போட்டுக்கினா ஏதாவது படிக்கிறேன்வான், இல்ல ஏதாவது வரைகிறேன்வான், இல்ல திடீர்னு சிலதுங்க வந்து நான் பாட்டு கேட்கிறேன் இல்ல பாட்டு பாடுறேன்னு ஆரம்பிக்கிறதும் உண்டு. இந்த ரோதனை தாங்க முடியாமையே கொஞ்சம் கொஞ்சமா மத்தவங்க இல்லாம காலையில எழுந்து பழகிடுவாங்க. ஆனாலும் திட்டினே இருப்பாங்க, டேய் காலங்கத்தால எழுந்து ஏன்டா இப்படி உயிரை வாங்குற அப்படின்னு. இது ஹாஸ்டல்ல அப்படின்னா வீட்டுல வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரிதான் வெடிகாத்தாலே அவங்களும் எழுந்து உட்காந்துன்னு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதாவது ஒண்ணு நோண்டிட்டு இருப்பாங்க. சில சமயங்கள்ல சத்தம் கூட வரும். இப்பெல்லாம் வந்து ரூமுக்கு ஒரு டிவி இருக்கிறதுனால இவங்க வாட்டுக்கு டிவி ஆன் பண்ணும்போது டகால்னு ஃபுல் வால்யூத்தோட அது ஆரம்பிச்சிருங்க. அது ஒரு சிக்கல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதற்காகவாது நம்ம காலங்கத்தால எழுந்துக்கிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள இருக்கவங்க சொல்லியிருப்பாங்க, ஏன் இப்படி விடியறதுக்கு முன்னாடி வந்து உயிரை வாங்கி நிக்கிற அப்படின்னு. அதுக்குதான் அவ சொல்றா, என்ன பேசுற நீ, விடிஞ்சிச்சா இல்லையான்னு கேக்குற, பறவைகள்லாம் கத்த ஆரம்பிச்சிச்சா உன் காதுல உழலையா? புள்ளரையன் கோவிலில் அந்த கருடன், கருடாழ்வார் இருக்கின்ற கோவில், வேற என்ன பெருமாள் கோவில் தான். அங்கேருந்து வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம், வெள்ளை சங்கு தெரியும். அதனால விழி சங்கு அப்படின்னா உங்களெல்லாம் கூப்பிடுறதுக்காக ஏந்துக்கோங்கோ, அது பொழுது விடிந்து விட்டது, இறைவனை ஆராதிக்க வேண்டிய நேரம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றதுக்காக அந்த சங்கு ஊதுகிறாங்களே, பேரரவம், சாதாரண அரவம் இல்ல, அவ்வளோ பெரிய சவுண்டு வந்து நிக்குது. இது கூடவா உன் காதுல உழல? பிள்ளாய் எழுந்துராய் அப்படின்னா எழுந்துக்கணும். எதுக்கு எழுந்துக்கணும் தெரியுமா? பேய்முலை நஞ்சுண்டு. இதுல வந்து முழுவதும் சொல்லாமல், ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும். பேய்முலை நஞ்சுண்டவன் அப்படின்னா அது கண்ணன் தான். யாருடைய பேய்முலை? பூதனை. இந்த கம்சன் என்ன பண்றான், கண்ணனாலதான் உனக்கு சாவு அப்படின்னு உடனே ரைட்டு நீ கண்ணனை போய் முடிச்சுட்டு வா அப்படின்ட்டு இவளை அனுப்புறான். அவ வந்து பாலிலே நஞ்சுடன் வந்து இந்த குழந்தைக்கு, ஆஹ் இவ்வளவு குழந்தை அழகா இருக்கே, நான் பால் கொடுக்கிறேனே அப்படின்னு வந்து பாலை குடிக்கிற மாதிரி அவள் உயிரை குடித்தான் அந்த குட்டி கண்ணன். இது இவ்வளவு விலாவாரியா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னா அது கண்ணன் தான், இந்த பக்கம் பூதனை தான், அது எல்லாருக்கும் தெரியும். அதனால குறிப்பால் உணர்த்துகிறாள். கள்ளச்சகடம், இந்த சகடாசுரன் சக்கரமா வரான், ஹே இவளால ஒண்ணும் முடியாது, நான் போய் என்ன பண்றேன் பாரு அப்படி. அந்த சக்கரம் சகடாசுரன் அதை வந்து சுக்குநூறாக உடைத்து விடுகின்றான் கண்ணன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அதாவது அந்த பாற்கடல்ல எதுல படுத்துட்டு இருக்கான் அந்த பெருமாள்? பாம்பு.
ஆதிசேஷன் அந்த பாம்பிலே படுத்து கொண்டிருக்கின்றான். அந்த பெருமாளை, விஷ்ணுவை, கண்ணனை உள்ளத்திலே கொண்ட முனிவர்களும் யோகிகளும் அவங்க காலங்கத்தால எழுந்து ஹரி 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 ஹரின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த சத்தம் கூட உன் காதுல விழலையா? எழுந்திரு வா அப்படின்னு கூப்பிடுகின்றாள் ஆண்டாள். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.